கடக ராசி ஒரு பிரச்சனைனா அதை நாசுக்கா கையாள தெரிஞ்சவங்க யாருடைய பொல்லாப்பையும் சம்பாதிக்காம காரியத்தை கண்ணும் கருத்துமாக முடிச்சுக்க கூடியவங்க அப்படின்னா ரொம்ப வந்து கெட்டிக்காரங்களான்னு கேட்டிங்கன்னா கெட்டிக்காரங்க தான் ஆனாலும் ஒருத்தவங்க மனசை கூட நோகடிக்க மாட்டாங்க தப்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல விதத்தில் வழிகாட்டக்கூடியவங்க நினச்சதை சாதிக்க கூடியவங்க இவங்களுடைய திறமைக்கு வந்து இவங்களை தவிர்த்து வேற யாருமே ஈடு இணை வைக்க முடியாதுங்க கடகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே மற்றவங்க எல்லாம் ஜாலியாக இருக்கலாம் ஏன்னா மொத்த பொறுப்பையும் இவங்க ஏற்றுப்பாங்க கடக ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் இவங்க தலையில் இருக்கும் யாரும் கொடுக்க தன்னால் போய் தலையை கொடுக்கறதுல கடகத்தை மிஞ்ச ஆட்களே கிடையாதுங்க கடகம் ஒரு சில நாட்களில் யோசிக்கும் நம்ம தான் எல்லாருக்கும் ஓவரா இடம் கொடுக்கிறோமோ அப்படின்ட்டு அப்படி இருந்தாலும் அதிலிருந்து இவங்களால மீண்டு வர முடியாது சதா நேரமும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தாலும் இவங்களை பற்றி யோசிக்க ஒரு ஜீவன் கூட கிடையாது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிறதுனாலேயே மற்றவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு என்ன இவனுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிறீங்க பார்க்கறவங்க எல்லாருக்கும் ஏகபோக வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒவ்வொரு நிமிஷமும் முள் படுக்கையில போயிட்டு இருக்கிற மாதிரி இப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடிய கடகராசிக்கு தலைப்பர் பார்த்திருப்பீங்க எவ்வளவுதான் கடவுள் கிட்ட கதறி கதறி அழுதாலும் ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம் இல்லையேன்னு நினைச்ச உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால ஒரு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது என்னமா சொல்ற உண்மைதானா எங்களுக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு சொல்றீங்க ஆனா இது நாள் வரைக்கும் அதற்கான பலனை கொஞ்சம் கூட நாங்க அனுபவிக்கலையேன்னு யோசிப்பீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க தான் எதிரியா நிக்கிறீங்க ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்காக ஒரு நாளும் பயன்படுத்தி இருக்கீங்களா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் சதா நேரமும் மற்றவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக நீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க அதை அப்படியே மாத்தி உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி பாருங்க கடக ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பீங்க திருப்தி திருப்பி பேசுங்க முடியும் முடியாது நான் ஏன் உனக்கு பண்ணணுங்கிற அளவுக்கு கூட கேட்டு பாருங்க இப்போ நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால் இது திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி அள்ளிக்க போகிறீங்க கடகராசிக்காரங்க அதாவது இந்த சதுர் கிரக யோகம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தாங்க நாங்கள் சொல்லுவோம் அந்த வகையில் மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் சுக்கர பகவான் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தான் மிக அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது இதனால் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அது மீன ராசியில் சுக்கர பகவான் உச்சப இருக்கிறோங்கிறப்ப இது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர் ஆகிறார் புதன் பகவான் பெயர்ச்சியாகி நீச்சமாக இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகத்தை ராசிக்கு கொடுக்குறாருங்க அது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார் இந்த சதுர் கிரக யோகத்தினால கடக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் வந்து கூட்டு சேர்க்கையாக அமர்றாங்க அது மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு எல்லா காரியத்திலையுமே துணிஞ்சு இறங்க போகிறீங்க அண்மை காலமாக நீங்கள் பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை சொல்லி மாளாது ஏராளமான பிரச்சனை உங்களுடைய உதவி மனப்பான்மை தான் உங்களுக்கு எதிரியாக கூட போயிருங்க நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறருடைய உதவியை நாடி நிற்கக்கூடிய நிலையில தள்ளப்பட்டிருக்கீங்க கடன் சுமை அதிகமாக இருக்கும் எதிரிகள் எல்லாம் வந்து அதிகமாகி இருப்பாங்க சமூகத்துல மதிப்பு மரியாதை எல்லாம் ரொம்ப வந்துட்டு தேஞ்சு போயிருக்கும் நிறைய சொல்ல முடியாத சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால் இனி ரொம்ப நல்லா இருக்க போறீங்க யாரெல்லாம் உங்களை வந்துட்டு கீழே வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சிம்ம சொப்பனமா மாற போறீங்க இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மத்தவங்க இத்தனை நாளா சும்மா வாய் வாயில சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க தொழில் ரீதியா அனைத்து தடைகளும் நீங்க போகுது உங்கள் மீதான நம்பிக்கை தன்மை வந்து அதிகமாக போகுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது இதன் மூலம் வந்து தொழில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது நல்ல வேலை கிடைக்கலன்னு ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட அதே மாதிரி கடந்த காலத்தில் நீங்கள் இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே மீண்டும் சம்பாதிக்க போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க நீண்ட காலமாக திருமணமே நடக்கலை திருமணத்தில் தடையாகவே இருக்குதுன்னு நினச்சவங்களுக்கு தடைகள் நீங்குது திருமணம் கை கூடி வருதுங்க இல்லைம்மா ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க அதே போல திருமணம் ஆகிட்டு ரொம்ப காலமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் உண்டாகுதுங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது சொத்துக்கள் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்குங்க புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க வாகனம் வாங்க போகிறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இதுவே கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குது அதே மாதிரி கடகராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பிற்காக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது அதாவது உயர்கல்வி தொடர்பாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வருதுங்க உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்கான முயற்சிகள் எல்லாமே இப்போ கை கூடி வருங்க அடுத்து கணவன் மனைவிக்கிடையே உங்கள் உறவுகள்ல இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகுது அதாவது எல்லாமே ஓகேங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் கஷ்டம் இருந்துச்சோ அது எல்லாமே நல்ல விதத்தில் மாறிடுச்சு ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் கடகம் எப்போவுமே கவனம் வச்சுக்கணுங்க ஏன்னா சதா நேரமும் மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறிதளவும் நீங்கள் அக்கறை வச்சுக்கிறது இல்லை நீங்கள் நல்லா இருந்தாக்க பத்து பேருக்கு உதவி பண்ண முடியும் அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டாவது உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க சரியான தூக்கம் இருக்கட்டும் தேவையில்லாத எந்த ஒரு டென்ஷனையும் மண்டையில் போட்டு குழப்பிக்காதீங்க முக்கியமாக டென்ஷனுக்கு ஆகாதீங்க அடுத்ததாக உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது இந்த கடகராசிகளோட வீக்னஸ் என்ன தெரியுமா யாராவது ஒருத்த வந்து ஒரு நல்ல விதத்தில் பேசிட்டாங்க அப்படினாவே மொத்தத்தையும் சொல்லிடுவீங்க இல்லை உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறதுங்கிறது கடகராசிக்கு தெரியவே தெரியாதுங்க இதனால தான் பல இடங்களில் தோல்வியை மட்டும் சந்திச்சுட்டு வரீங்க ஸோ இப்போ வந்து எச்சரிக்கையாகவே சொல்லியாச்சு குடும்ப விவகாரங்களில் எங்கேயும் பகிர்ந்துக்காதீங்க இதே வியாபாரம் பண்ணுறவங்க வங்கி கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீங்க வியாபாரம் செழிக்குங்க குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் செலவுகள் குறையும் செலவுகளை குறைக்க நிறைய சிக்கனமாக முடிவெடுப்பீங்க அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது மறை கணவர் உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க கலைஞர்களை வரைக்கும் ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா கிசு கிசுக்களுக்கு ஆளாகாமல் இருப்பது ரொம்ப நல்லது அடுத்து மாணவ மாணவர்களை வரைக்கும் அன்னைக்கு நடத்தின பாடத்தை அன்னைக்கே படிச்சுருங்க அதே மாதிரி பிரிந்து போன நண்பர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க மற்றபடி எல்லா விதத்துலையும் நல்லா தான் இருக்குது உடல் நலமும் சிறப்பாக தாங்க இருக்க போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது புதன் கிழமைகள் தோறும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமியை பச்சை நிற ஆடை சாற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடி வருங்க ஸோ இப்போ பார்த்தது வந்து கடகராசிக்காரருக்கான பொது பலன்கள் பார்த்துருக்கோம் இப்போ நம்ம விரிவாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க கடகராசி புன் நட்சத்திரம் நான்காம் பாதம் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னாவே மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க மற்றவங்க நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் இப்போ விலக ஆரம்பிக்குது நீங்கள் நினைத்திருந்த வேலைகள் எல்லாமே இப்போ நடக்க போகுது தடைப்பட்ட முயற்சிகளில் கூட இப்போ வெற்றி கிடைக்க போகுதுங்க லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவானால உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வராருங்க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வரன் தேடி தேடி அழுத்து போயிருக்கீங்களா ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு இப்ப நீங்க அமைதியா இருந்தாலும் ஒரு நல்ல வரன் வீடு தேடி வரப்போகுது அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும் செல்வாக்கு இருந்த நெருக்கடிகள் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடைய போறீங்க மேலும் கடன் பிரச்சனைகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் நீங்குது அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆபீஸ் போறீங்க சங்கடங்கள் மறையுதுங்க அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க மற்றபடி நிலம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க யோகம் அப்படிங்கிறது சொத்து சேர்க்கையில் உருவாகுதுங்க அடுத்து சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் இவரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால பொன் பொருள் சேருதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகுது குடும்ப வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகுது உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்து பூச நட்சத்திரம் நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரத்தினால நெருக்கடிகள் விலகுது வருமானம் அதிகமாகுது உத்தியோகம் மற்றும் தொழில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சிருவீங்க மேலும் மாதம் முழுவதுமே சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல இருக்கவங்களை அனுசரி செல்வது நல்லது உங்களுக்கும் சரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் சரி அதே மாதிரி அரசு வேலையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலையில முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பது ரொம்ப அவசியம் அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க அதே மாதிரி நீண்ட நாள் நோய்களும் இப்போ குணமாகும் ஆரோக்கியமாக நடைபோட போட தொடங்குவீங்க அடுத்ததாக கேது பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களை உற்சாகமாக வச்சுருக்க போகிறார் வேகமாக செயல்பட வைக்கிறார் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்குது குடும்பத்திலையும் சுப செயல்கள் நடக்குதுங்க ஒரு சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க ஒரு சிலர் வந்து வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும் ஒரு சிலர் புதுசா தொழில் தொடங்கணும் நினைக்கிறீங்கனாக்க அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றி உண்டு வெளிநாட்டு முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சுவாமிநாத சுவாமியை வழிபாடு செய்ய அனுதினமும் வாழ்க்கையில வளம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் இனி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் அடுத்து புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால நீங்க எதிர்பார்த்த வரும் வங்கியில கேட்டிருந்த பணம் கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உங்களை தேடி வருவாங்க உறவுக்காரங்களை ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க அதே மாதிரி இழுபறியா இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது கடன்காரர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகளும் விலகுது குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்குதுங்க அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும் அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு வேலையே இல்லைம்மா இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அது பெருசாக எனக்கு வருமானம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை அமையும் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வருங்க அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவினால் உங்களுடைய செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார் தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறார் பணியாட்களுக்கு அலுவலகத்தில் ஏற்படும் நெருக்கடிகள் விலகுது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்குது அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றி கிடைக்குதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாக ஆகுது ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் விவசாயம் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க லாபம் கூடுதலாக கிடைக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோம் இன்னும் கூடுதலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது தனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பார்த்துப்பீங்க இப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுது சூரியனுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகுது நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுது பணவரத்தை எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குது புதிய நபருடைய நட்பு கிடைக்கும் பாதியில் நின்ன காரியங்கள் கூட இப்போ வந்து செஞ்சு முடிப்பீங்க வழக்குகளில் திடீர் திருப்பம் ஏற்படுங்க உங்களுக்கு அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதமான தீர்ப்பு கிடைக்குதுங்க அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் சுக்கர பகவான் ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறதுனால இது ஒரு யோகமான காலமாக நிற்குது தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குதுங்க எவ்வளவு தான் உழைச்சாலும் பெருசாக வந்துட்டு உயர்வில்லைன்னு நினச்சேன் உங்களுக்கு இனி சின்ன சின்ன உழைப்பு கூட பெரிய உயர்வை ஏற்படுத்தும் உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது ரொம்ப நல்லதுங்க அடுத்து குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்துக்கு சப்தமஸ்தானத்துக்கு மாறுறதுனால இருந்து சின்ன சின்ன சண்டைகள் மறையுது கணவன் மனைவி இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகள் கிட்ட அன்பா நடந்துக்கோங்க பெரியோர்களுடைய ஆலோசனை பெறுவது சிறந்த விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த திடீர் குழப்பங்கள் மறையுது சமையல் செய்யும் போது மட்டும் மின்சாரங்களை பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்குது எல்லா காரியங்களுமே நல்லபடியா முடிஞ்சு வரும் ஆராய்ந்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே சாதகமான பலன் அப்படிங்கிறது உயர்வை கொடுக்குங்க வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியம் ஒரு விஷயத்தை மட்டும் கடமை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கோங்க எவ்வளவுதான் நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி அது வந்து எடுபடாது உங்களுக்கு நல்ல பேருங்கிறது ஒரு நாளும் வராது இதனால் அதை விட்டுட்டு உங்களுடைய உயர்வுக்கு பாடுபடுங்க அடுத்து அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மற்றவங்களுக்காக செல்வதனால வீண் பழி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அதனால் கவனமாக இருந்துக்கோங்க அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகும் பணவரத்து அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும் மேலிடத்தில் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறை இது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வுக்கு போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின மனக்கவலை நீங்குதுங்க பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்குது உறவுக்காரர்கள் நண்பர்களுடைய உதவி கிடைக்குது திறமையாக பேசுவதன் மூலம் உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு தெளிவான சிந்தனை இருக்குங்க மனசுல உற்சாகம் உண்டாகும் மனசுக்கு நிம்மதி ஏற்படும் வாழ்க்கையும் சிறப்படைய போதுங்க திடீர் யோகம் வரும் டென்ஷன் வந்து குறைச்சுக்கோங்க இதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சிருங்க குறிப்பா பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும் இழுப்பறியான காரியம் கூட இப்ப சாதகமா முடிஞ்சு வரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க அதுவரை தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளரே அனுசரித்து நடந்துக்கோங்க முக்கிய முடிவெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அப்புறம் முடிவெடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம் துர்க்கை அம்மனுக்கு அதாவது செவ்வாய் கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வணங்கி வர துன்பங்கள் தீரும் மன கவலைகள் அதிர்ஷ்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் புதன் எந்த ஒரு நாளும் கிழமையும் பார்க்கல ஆனா ஏதாவது ஒன்று செய்யணும் நினைச்சீங்கன்னா திங்கள் மற்றும் புதன் கடக கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலும் சரிங்க அது நினைச்ச காரியத்தை விட கூடுதல் நல்ல பழங்களை கொண்டு முடியும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி பரிகாரமும் சரி கடகராசிக்கு புதன் பகவானுடைய அந்த நீச்சமங்க ராஜ யோகத்தினால் யோகம் அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்கு வரக்கூடிய வாய்ப்பை கடகராசிக்காரர்கள் உங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க நல்லதே நடக்கட்டும் கடவுள் துணை உங்களுக்கு வருவாருங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்